வணக்கம். இன்று ஜூலை மாதம் 16ஆம் தேதி. Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் பகுதிக்காக அரிமளம் சசிகுமார். 622 முகமது நபி மெக்காவிலிருந்து மதினாவுக்கு பயணம் தொடங்கினார். இது இஸ்லாமிய நாட்காட்டியின் தொடக்கமாகும். 1661 ஐரோப்பாவின் முதலாவது வங்கித்தாள் ஸ்வீடனில் வெளியிடப்பட்டது. 1769 சான் டியாகோ நகரம் அமைக்கப்பட்டது. 1930 எத்தியோப்பியாவின் முதலாவது அரசியலமைப்பை அதன் மன்னர் ஹைல் செலாசி வெளியிட்டார். 1942 பிரெஞ்சு அரசு நாட்டில் உள்ள அனைத்து 20,000 யூதர்களையும் சுற்றி வளைத்து கைது செய்ய காவல்துறையினருக்கு உத்தரவிட்டது. 1948 இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நசரத் நகரத்தை இஸ்ரேல் ஆக்கிரமித்தது. 1950 உலக கிண்ண உதைப்பந்தாட்ட இறுதிப் போட்டியில் உருகுவாய் பிரேசிலை 2-1 என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. 1955 டிஸ்னிலாந்து பூங்கா கலிபோர்னியாவில் அமைக்கப்பட்டது. 1965 பிரான்சையும் இத்தாலியையும் இணைக்கும் மோன் பிளாங்க் சுரங்கப்பாதை திறக்கப்பட்டது. 1990 பிலிப்பைன்ஸில் 7.7 அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டதில் 1600 பேர் கொல்லப்பட்டனர். 1994 ருவாண்டாவில் உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வந்தது. இன்றைய தேதியில் அன்று பிறந்தவர்கள். 1968 இந்திய ஹாக்கி வீரர் தன்ராஜ் பிள்ளை. 1968 அமெரிக்க மெய்யியலாளர் விக்கிபீடியா நிறுவனங்களில் ஒருவர் லாரி சாங்கர். 1984 கத்ரீனா கைஃப் இந்திய நடிகை. 1989 வெல்சிய கால்பந்தாட்டக்காரர் கேரத் பேல். 1989 தென்கொரிய நடிகர் கிம் வியூ பின். 1990 ஜேம்ஸ் மாஸ்லாவ். இன்றைய தேதியில் அன்று உலகை விட்டு நீங்கியவர்கள். 1764 ருஷ்யாவின் ஆறாம் இவான். 1916 ருஷ்ய விலங்கியலாளர் இலியா மெஷின்கோவ். 1989 புல்லட் அமைப்பின் தலைவர் உமா மகேஸ்வரன். 2009 கர்நாடக இசைப்பாடகி டி.கே. பட்டம்மாள். 2012 அமெரிக்க தொழிலதிபர் ஸ்டீபன் கோவே. 2013 வரலாற்றாய்வாளர் கல்வியாளர் வருண் டே. நன்றி, வணக்கம்.